Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் மருத்துவ குணங்கள் அதிகம் நிறைந்த சின்ன நெல்லிக்காய் வச்சு ஈஸியான காரசாரமான ஒரு சைடிஷ் ரெசிபி. ஒரு தடவை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதும், ஒரு மாதத்துக்கு இனி சைடிஷ் கவலையே இல்லைங்க. நாவூறும் சுவையில் ரொம்ப ரொம்ப அருமையாக சிம்பிளாக இப்படி செய்து வைங்க. அதுக்கு 1 கிலோ அளவுக்கு சின்ன நெல்லிக்காயை நல்லா அலசி தண்ணீர் வடிஞ்ச பிறகு இட்லி பிளேட்டில் இது மாதிரி மாற்றிக்கங்க. இட்லி பாத்திரத்தில் அதுக்கு அடியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடான பிறகு இட்லி பிளேட்டில் வச்சுடுங்க. இதே உங்ககிட்ட ஸ்டீமர் பிளேட் இருந்ததுன்னா அதில் மொத்தமாக கூட நீங்கள் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இப்போ 1 கிலோ நெல்லிக்காயும் இதே மாதிரி இட்லி பிளேட்டில் மாற்றிடுறேன். மாற்றிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. இப்போ இட்லி பாத்திரத்தை மூடி சரியாக 6லேருந்து 8 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். அதுக்கு மேலே வேக விட்டிங்கன்னா குழஞ்சிடும். இப்போ சரியாக 8 நிமிஷம் ஆனதும் திறக்கிறேங்க. பாருங்கள், நெல்லிக்காய் குழையக்கூடாது. இது மாதிரி பதத்துக்கு வேக விட்டு எடுத்து இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறட்டும். இப்போ கடாயை சூடு பண்ணிக்கங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா பொரிய விட்டு வறுத்துக்கங்க. கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு லைட்டாக செவந்து கலர் மாறணும். ரொம்ப கருகிடக்கூடாது, அதே மாதிரி பொரியாமலும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இது மாதிரி நல்லா கடுகு பொரிஞ்சு வருது. பாருங்கள், ஒன்று போல் படபடன்னு பொரிஞ்சு வருது. இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி ஆறின பிறகு மிக்சர் ஜாரில் நல்லா நைஸாக பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே வாணலில் 100லேருந்து 150 ml கிட்ட நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. இந்த ரெசிபிக்கு எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும் நீண்ட நாளைக்கு. இப்போ எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கங்க. நல்லா பொரிஞ்சதும் இதோட 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 4 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. தனி மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் சேர்த்து கலந்துட்டு இப்போ வேக விட்டு ஆற விட்டு நெல்லிக்காய் எல்லாத்தையுமே சேர்த்துடுங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு மிளகாய்த்தூள் சேர்த்திங்கன்னா கரிஞ்சிடும். அதனால் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு அந்த சூட்லேயே நல்லா மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போனதும் வேக வச்ச நெல்லிக்காய் எல்லாம் சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. இது மாதிரி ஒரு நிமிஷம் கலந்த பிறகு இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பும் அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதோட நம்ம வறுத்து ஆற வச்சு அரைச்ச வெந்தய கடுகு பொடியை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு இதை அப்படியே ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. நம்ம சேர்த்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு கொஞ்சம் பச்சை வாசனைலாம் போகட்டும்.
இப்போ சரியாக 2 நிமிஷம் ஆன பிறகு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வெல்லம் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இதை அப்படியே ஆற விட்டுடுங்க. இது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறணும். ஆறின பிறகு இதை கண்ணாடி பாட்டில் இல்லை பீங்கான் ஜாடியில் கூட நீங்கள் மாற்றி வச்சு ஒரு மாதம் கூட வெளியே வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்தோட அருமையாக இருக்கும். நீங்கள் தோசையோடு கூட தொட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த நெல்லிக்காய் ஊறுகாயை ஒரு முறை செய்து வைங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.